குதிரை கூண்டு வண்டி ஓட்டிய பழைய ஆட்களை பார்ப்பது ரொம்பவும் அரிது. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது சிதம்பரத்தில் உள்ள கிருஷ்ணமூர்த்தி ஐயா. இவர் பார்த்தா ஒரு பத்து வயசுக்கு அவர் இருக்கும். அப்புறந்தே இந்த மாதிரி கூண்டு வண்டி ஓட்டினவர். அதாவது பஸ் ஸ்டாண்டுக்கு கொண்டு போய் விட்டால் காலனாவாம். அப் காலனா காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் கொஞ்ச நாளைக்கு முன்ன வரைக்கும் ஓட்டியிருக்காரு. அதாவது பாரம்பரியம் மறக்காமல் வேறு எந்த தொழிலும் அவருக்கு வேண்டாம், நம்ம கடைசி வரையும் நம்மளால் முடிகிற வரையும் இந்த தொழிலை செய்வோன்னு இன்றைக்கி வரையும் செஞ்சவர். நாமெல்லாம் இதெல்லாம் பார்க்குறது ரொம்ப ரொம்ப அரிது. இன்னும் பத்து வருஷம் அஞ்சு வருஷம் போனால் இதெல்லாம் என்னன்னு கூட ஜனங்க இனி இருக்க போகிற ஜென்ரேஷன் தெரியாமவே போயிடும். அதுக்கு தான் நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு எல்லாம் எடுத்து எடுத்து போடுறேன். ரொம்ப ரொம்ப மரியாதைக்குரிய மனுஷன். இப்போ அவருக்கு வந்து வயசாயிருச்சு, அதாவது ரிட்டையர்மெண்ட். இப்போ அவரால் ஓட்ட முடியல. ரெண்டாவது, இந்த குதிரை ஒரு குட்டி போட்டிருக்கு, அதனுடைய கருத்தை வச்சு தான் அவர் வண்டி பூட்டி ஓட்டலை. அவருக்கும் முட்டி வலி. உண்மையிலே இந்த மாதிரி மனுஷங்களெல்லாம் பார்க்குறது ரொம்ப கஷ்டம். நிச்சயமாக ஒரு நாள் அவர் இடத்துக்கு நான் போய் அவருக்கு மாலை மரியாதை செஞ்சு உண்மையிலே அவர் காலை தொட்டு கும்பிட்டு வரணும். இந்த மாதிரி மக்களுக்கு நம்ம மரியாதை செலுத்தணும். ஏன்னா பத்து வயசுலேருந்து ஓட்டி ஓட்டி இப்போ ரிட்டையர் ஆன மாதிரி தான் கணக்கு. இதே கவர்மெண்ட்லேருந்து ரிட்டையர் ஆனால் என்ன மாலை மரியாதை என்ன எப்படியெல்லாம் பண்ணுவாங்க. நாம் செய்யணும். அவருக்கு தேடி போய் இதை நம்மெல்லாம் செய்யணும். நான் செய்வேன். போய் அவருக்கு சால்வை போட்டு மாலை போட்டு எவ்வளோக்கு எவ்வளோ எந்த அளவு மரியாதை செலுத்தணுமோ அதை செஞ்சுட்டு அது ஒரு வீடியோ பண்ணி தான் நிச்சயமாக போடுவேன். அவர் இன்னும் நிறைய காலத்துக்கு நல்லா வாழணும், ஆரோக்கியமாக இருக்கணுங்கிறது தான் என் ஆசை. இப்போ அவரால் இந்த வண்டி ஓட்ட முடியாது. அதனால் இந்த வண்டி குதிரை ஜாமான் அப்படியே செட்டாக நிற்கிது. இதை வந்து பாய் விற்றுருங்க, இனி வேறு யாராவது இதை எடுத்து பயன்படுத்தட்டும், இது பயன்படுத்தாமல் போகக்கூடாது, இது அழியக்கூடாதுன்னு ஆசைப்படுறாரு. அதனால் இதை விற்றுருங்க பாய், என்னால் விற்க மனசு இல்லை. இத்தனை காலமாக இந்த வண்டியும் குதிரையும் கூட இருந்துச்சு, முடியல. இருந்தாலும் வேறு வழி இல்லை, என்னால் முடியல, சும்மாவே இருந்து போகக்கூடாது, இதை வேறு யாராவது பயன்படுத்தணும், ஜனங்களுக்கு கொண்டு போய் சேர்த்தணுங்கிற ஆசையில் சொல்லியிருக்காரு. இது விற்பனைக்கு விற்று கொடுத்துருன்னு சொல்லிட்டாரு. விலை வந்து நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா சொல்லியிருக்காரு. சிதம்பரத்தில் இருக்க. இதை ஒரு வியாபாரமாக பார்க்காம நல்ல மனசுள்ள அவருக்காக இதை நம்ம விற்று கொடுப்போம். நாற்பத்தஞ்சாயிரம் விலை சொல்லியிருக்காரு. நேரில் வந்தால் இதை முன்ன பின்ன அனுசரித்து கொடு அனுசரித்து கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. இதை வீண் போகக்கூடாதுங்கிற அவர் எண்ணத்துக்காக யாருக்காவது நம்ம வாங்கி கொடுத்து அதை பயன்பாட்டுக்கு பயன்படுத்துவோம்.
உண்மையிலே எல்லாமே அவருக்கு பாராட்டணும். அனைத்து அத்தனை ஜ- ஜனங்களுடைய ஆசீர்வாதமும் அவருக்கு கிடைக்கணும். இன்னொன்று இன்னும் நல்ல நிறைய நாட்கள் அவர் வாழணும். அவர் உடம்பு ஆரோக்கியமாக இருக்க எல்லாம் வல்ல கடவுளை நிச்சயமாக நான் வேண்டுகிறேன். விலை நாற்பத்தஞ்சாயிரம் சொல்லியிருக்காரு. முன்ன பின்ன அனுசரித்து போய் வாங்கிக்கலாம். மீண்டும் சொல்கிறேன், இது ஒரு வியாபார ரீதியாக பார்க்க வேண்டாம். அவருக்காக நாம் இதை விற்று கொடுத்து அவர் கையில் பணமும் சேர்ந்த மாதிரி இருக்கும், இது நல்லவங்களுக்கு போய் சேர்ந்த மாதிரி இருக்கும். அடுத்த சந்திப்போம்.